வணக்கம், Lalitha Tailors. என்ன பார்க்க போகிறோம்? ஒரு 40 இன்ச்சு பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு சைஸுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அந்த வித்தியாசம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிளவுஸ் கட்டிங் சைஸையும் பார்க்குறப்ப உங்களுக்கே ஈஸியாக உங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு 40 இன்ச்சு பிளவுஸ் கட்டிங் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஒரு 40 இன்ச்சு பிளவுஸ் கட்டிங் தான் இப்போ எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இது லைனிங் போட்டு தான் தைக்கணும். இதுதான் மெயின் பீஸு. இப்போது இந்த மெயின் பீஸை நம்ம சுற்றி ஓரம் வச்சுடுவோம். இப்போ நம்ம லைனிங் தான் கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ முதல்ல ஸ்ட்ரைட் பண்ணிங்க லைனிங் பீட்டை. நீட்டு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு, அதில் ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் 15 இன்ச்சாக வச்சுங்க. ஆனால் ரெடி வந்து 14 இன்ச்சு தான். இது ஆமலி இறக்கம் 5 இன்ச்சு. முதல்ல இது ஸ்ட்ரைட் பண்ணிங்க. கிராஸ் இல்லாமல் கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கங்க. இப்போது பேக் கழுத்து இறக்கம் 7.5 இன்ச்சு, அது கச்சாவில் 7.5 பண்ணிங்க. இதே நீங்கள் ஒரு மார்க் போட்டுங்க. இந்த மாதிரி மார்க் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஷோல்டர் அளவு தான். 15 இன்ச்சு இல்லைங்களா, அந்த 15ல் பாதி 7.5, 7.5 வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு லெஸ் பண்ணிட்டுருங்க கழுத்துக்கு. அப்போது 6 இன்ச்சு வரும். அந்த 6 இன்ச்சு ரெண்டு சைடையும் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்க. இது பாடி லூஸு. மொத்தம் 40 இன்ச்சு, 40ல் பாதி 20, 20ல் பாதி 10, 10 கூட அரை இன்ச்சு வச்சு 10.5 இன்ச்சு வச்சுங்க. அங்கேருந்து 2 இன்ச்சு நீங்கள் கச்சாக்கி விட்டீங்க. அந்த மாதிரி தான் மார்க் பண்ணலாம். நீங்கள் பாடி லூஸ் கணக்கு பண்ணலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்பு பாருங்கள், 34 இன்ச்சு, 34ல் பாதி 17, 17ல் பாதி 8.5, 8.5 விட 1 இன்ச்சு வச்சு 9 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது 2 இன்ச்சு கச்சாக்கு. அந்த உள்பக்கம் துணிக்கு விடுவீங்களா, அந்த 2 இன்ச்சு வச்சுங்க. அது டோட்டலாக பாடிக்காக இருந்தாலும் சரி, இடுப்புக்காக இருந்தாலும் சரி, இல்லை கை கட் பண்ணாலும் சரி, 2 இன்ச்சு நான் ஃபஸ்ட்டு விட்டுருவேன் நான். இந்த மாதிரி 2 இன்ச்சு விடும்போது நம்ம லாஸ்ட்டில் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு கழிக்கும்போது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்காக தான் அது.
அரை இன்ச்சு லெஸ் பண்ணாலும் கரெக்டாக 1.5 இன்ச்சு உங்களுக்கு சைடில் வந்துடும். அதுக்காக தான் பார்த்துட்டு பாருங்கள். கழுத்தளவு தான் இது 2.75, அதே 2.75 கீழே வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3.25 உள்ளுக்கு வரும். அதில் 3/4 இன்ச்சு போச்சுன்னா 2.5 இன்ச்சு அந்த ஷோல்டர் அளவு கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணோம். இவங்களுக்கு 6.5 இன்ச்சு விட வைக்கலாம், 40 இன்ச்சு இருந்தால. ஆனால் இவங்க ஷோல்டர் வந்து டவுனாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சா செட் ஆகாது. அதனால தான் அவங்களுக்கு நம்ம டோட்டலாக 6 இன்ச்சு வர மாதிரி வச்சுருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கேல் கடையில் வைக்கும். இதை வச்சு நீங்கள் ரவுண்ட் ஷேப் போட்டால் போதும். பாருங்கள், ஆமல் ரவுண்டு கரெக்டாக உட்காந்துச்சு உங்களுக்கு. இது கழுத்து பாக்கழுத்து தான். அதனால் நம்ம சிசர் எடுத்து முதல்ல அதை கட்டிங் பண்ணி முடிச்சிடுவோம். பேக்கை அந்த மார்க்கு தெரிகிற மாதிரியே கட் பண்ணிங்க, அதனால் ஒன்றும் கிடையாது. அவ்வளோதாங்க, பேக்கை நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அங்கங்கே அர்க்காத்து போட வேண்டியதில் அர்க்காத்து போட்டு எடுத்துங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பேக் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. அதான் ஆமல் சுற்றளவு உங்களுக்கு கரெக்டாக வந்து டேப் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு வரணும். கரெக்டாக உங்களுக்கு 9 இன்ச்சு வந்திருக்கு. அடுத்தது ஃப்ரண்ட்டு தான். ஃப்ரண்ட்டுக்கு சும்மா ஸ்கேல் எடுத்து ஓரமாக வச்சு கோடு போட்டுங்க. ஒரு கைடோட வச்சு ஒரு கோடு போட்டுங்க போதும். அப்படி இல்லை தெரியல 6 இன்ச்சு வச்சு கூட கோடு போட்டுக்கலாம் நீங்கள். இதை பாருங்கள், நம்ம கட் பண்ண பேக்கை போட்டிருக்கோம். எப்படின்னா அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஃபஸ்ட்டு கோடு மார்க் பண்ணிங்களா அதை ஒட்டி மார்க் போட்டுங்க. அதே மாதிரி மேலேயும் ஒட்டி கரெக்டாக போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த பேக்கை கட் பண்ணி எடுத்துங்க. அந்த முண்டா சைடை கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த பாடி லூஸ் அர்க்காத்தை போட்டுங்க. இப்போ பாருங்கள், இங்கேருந்து பார்த்து இதுக்கு சென்டர் பார்த்துங்க. சென்டரில் வந்து ஒரு 1.25 இன்ச்சு வர மாதிரி வச்சு கட் பண்ணிங்க. 1.5 இருந்தாலும் பரவாயில்ல. இது கழுத்து மார்க் பண்ணிங்க.
அவ்வளோதான். பேக் எடுத்து உரம் வச்சாச்சு. இது கழுத்து இறக்கம் வந்து 6 இன்ச்சு அந்த மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து அதே மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டால் மார்க் பண்ணால் போதும் உங்களுக்கு. இல்லை உள்ளுக்கு இன்னும் கொஞ்சம் கழுத்து அகலமாக வேணுன்னா பாருங்கள், அந்த அளவு எவ்வளோ வருது பார்த்து அதே அளவு வச்சுங்க. இல்லை கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ரவுண்டு இன்னும் அதிகமாக வரும். இந்த ரவுண்டு வந்து கம்மியாக தான் கேட்டிருக்காங்க, அது இதே போதும். அகலமாக வைக்கிறதும் அகலமாக கம்மியாக வைக்கிறதும் கஸ்டமர் கேட்கறத பொறுத்து தான் இருக்குது. அவங்க விருப்பத்துக்கு தான் நம்ம தைச்சி தரணும். பாருங்கள், மேலே கச்சா அரை இன்ச்சு விட்டுருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாடியில் 4ல் ஒரு பங்கு தாங்க, அது 10 இன்ச்சு, அது சென்டர் மார்க்கு. இது கச்சாவோடு சேர்த்து 3 இன்ச்சு வைங்க. 2.5 இன்ச்சு ரெடி வரும். 6 இன்ச்சு கீழே பிடிக்க மொத்தம் 3 இன்ச்சு. டோட்டலாக 13 இன்ச்சு வரும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் கச்சாவோடு சேர்த்தீங்கன்னா 13.5 வரும். இப்போ இதை மார்க் பண்ணி எடுத்துங்க. கீழ் மார்க்கு, அது மேலே வந்து சென்ட்ரு மார்க். அது பாருங்கள், 3.5 இன்ச்சு அந்த பாயிண்ட்டு சென்ட்ரு. சரி, அதையும் ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டிங்க. இப்போ இங்கே எந்த அளவு வந்திருக்கோ ஃப்ரண்ட்டில் அதே அளவுக்கு கொஞ்சம் தள்ளி அவங்க சின்ன ஒரு மார்க் போட்டுக்கிட்டு அந்த மார்க் எதுக்குன்னா இங்கே பாருங்கள், 1.5 இன்ச்சு வச்சிட்டிங்க. அதே 1.5 இன்ச்சு அந்த மார்க்குக்கு நேராக வச்சுடுங்க. அதுக்காக தான் அந்த மார்க் போட்டு நம்ம. இப்போ இதை ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். இது ஸ்ட்ரைட் பண்ணாவே உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது இந்த சைடு 1.25, அந்த சைடு 1.25. அது ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி தான் வைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடி ஷேப் வரும். அவங்களுக்கு என்ன பாடி ஷேப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். 1.25 வரும், 1.25 ஒரு புள்ளியும் வரும், இல்லை 1.5 வரும். அவங்க ஷேப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வச்சுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், அந்த எல்போ மாதிரி இருக்குல்ல, அதுக்கு நேராக வச்சு ஒரு கோடு கிழிங்க. கோடு கிழிச்சு ஒரு 1.75 இன்ச்சு வச்சு ஒரு நிறுத்திடுங்க. இப்போ பாருங்கள், அது கோடு கிழிச்சு அதுக்கு நேராக வச்சு 1/2 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அங்கேருந்து அப்படியே ரவுண்டு பண்ணிங்க. அதுதான் அந்த கவர் தட்டு, ஃப்ரண்ட்டுக்கான கவர் தட்டு. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு கவர் தட்டு அடிக்க தச்சு இப்போ இந்த ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துங்க.
இந்த பிட்டை எடுத்து முதல்ல ஓரம் வச்சுடுங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டு எவ்வளோ ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேக்கை கட் பண்ணலாம், அப்புறம் பேக்கை போட்டு ஈஸியாக ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே தான் கவனிக்கிறேன், நீங்கள் அந்த உள்ளுக்கு கொடுக்குற அந்த கோல்லேருந்து இந்த ரெண்டாவது கோடு வராமல் சென்டர் பண்ணி எடுத்து கிராஸாக எடுத்துக்கு வந்தால் இந்த கவர்த்தையும் கட் பண்ணி எடுத்துங்க. அதேமாதிரி கவர்த்தெல்லாம் கட் பண்ணுறப்ப பொறுமையாக சில போடணும், கட் பண்ணணும். வேகமாக கட் பண்ணால் கொஞ்சம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த அர்க்காத்தெல்லாம் போட்டுங்க கரெக்டாக. இந்த அர்க்காத்தெல்லாம் போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு ஹைட்டு நீட்டு, கீழே அச்சு திருப்புறாமல் இருந்தால் ஒரு அரை இன்ச்சு விட்டுங்க. உங்கள் அந்த ப்ளவுஸ் பிட்டை பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். இல்லை உள்ள அச்சு திருப்பத்துக்கு அரை இன்ச்சு தேவைப்படும், அப்படியே விட்டுருங்க. 8 இன்ச்சு உயரம் வச்சு மொத்தம் 8.5 வைங்க, மேலுக்கு அரை இன்ச்சு வச்சு அது கீழே ஆமலுக்கு 3 இன்ச்சு இறக்கிறீங்க. ஸ்ட்ரைட் மார்க் போட வச்சுப்போம் நம்ம. உங்களுக்கு டவுட்னா அந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு டிஸ்பிளேயில் வருது, அப்படியே பார்த்துங்க. 6 இன்ச்சு மவுத்து, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க, 7.5 இன்ச்சு. இது ஒரு 1.75 வச்சுங்க. அங்கேருந்து அப்படியே ரவுண்டு பண்ணிங்க. அவ்வளோதாங்க ஸ்லீவு. பெரிய ஸ்கேல் போட்டு வரைஞ்சி எடுத்துங்க. சைடில் பிட்டு பார்த்தோம்னா ஜாயின் போட்டுங்க. உங்களுக்கு அந்த முண்டா லூஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு, அதே மாதிரி ஸ்லீவில் கரெக்டாக ஆகுதான்னு செக் பண்ணிங்க. செக் பண்ணியாச்சு, நம்ம கரெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. எங்கே அர்க்காத்து பண்ணுவாங்க போட்டுங்க. இந்த அர்க்காத்தெலாம் போட்டால் தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கெலாம் 1/2 இன்ச்சு கவர் தட்டு தான் போதும். தெரியலனா மார்க் பண்ணி ஏற்றுங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் முடிஞ்சிச்சு உங்களுக்கு. அடுத்தது பட்டி பீஸ் தான்.
பட்டி பீஸை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் பண்ணிங்க. இது ஃப்ரண்ட்டில் 3.5 இன்ச்சு ரெடி வரணும். அரை இன்ச்சு கச்சா சேர்த்து 4 இன்ச்சாக வச்சுங்க. இது 9 இன்ச்சு, அதாவது 8.5 இன்ச்சு வச்சுன்னா ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 9 இன்ச்சு வச்சுங்க. 2 இன்ச்சு கச்சாக்கு விட்டுருங்க. சைடில் 9 இன்ச்சு வச்சிங்களா, ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. இது 4.5 வச்சுங்க சைடில் ஷேப்புக்காக. இதை சென்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்டர் மார்க் போடுங்க. அங்கே ஒரு 3.75 வச்சா போதும் உங்களுக்கு. இவங்க ஆள் பாடி ஆனவங்க தவிர அந்தளவுக்கு ஷேப் தேவை கிடையாது. ஷேப் மீடியமாக வச்சுங்க. எல்லாத்துக்குமே ஷேப் வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு உடம்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஷேப் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கட்டிங் ஷேப்பாக பார்த்தோமே சொல்லிட்டு என்ன இது ஷேப் இல்லையா அப்படி பார்க்கக்கூடாது. அவங்க உடம்புக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷேப்பை மாற்றணும், அவ்வளோதான். அப்போ தான் கட்டிங் வந்து கரெக்டாக அமையும். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே புரிய வரும். அதில் பாருங்கள், பேக்கு வச்சு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து தொடர்ந்து நல்ல வீடியோ பார்ப்போம். வாங்க, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.